நாங்க மதத்தால வேறுபட்டவர்களை ஒழிய இனத்தால ஒன்றுபட்டவர்கள் தமிழர்கள். நீங்க முஸ்லீம் முஸ்லீம் சொல்லி கொண்டிருக்கிறாது. நீங்க முஸ்லீம் இல்லையா? நீங்க முஸ்லீம் மட்டும் மக்களை பிரிக்க கூடாது. நீங்க இஸ்லாமியர்கள். ஒரு உண்மையில ஒரு புனிதமான இஸ்லாமிய மதம். குர்ஆன்ல நல்லதுதான் சொல்லி கொண்டிருக்கிறாங்க, நல்லதுதான் போதிச்சு கொண்டிருக்கிறாங்க. நீங்க அரசியலுக்காக பிரிச்சு தார வாக்குறீங்க, ரைட்? இந்த சஹரான் குரூப் சஹரான் குரூப் இங்க இருக்கு, ரைட்? அங்க ஆயுதம் இருக்கு. அந்த ஆயுதத்தை கலையை ஹீரோஸால முடியும். நான் சொன்னேன், நான் அரசாங்கத்துக்கு நான் சொன்னேன், நான் எங்களுக்கு கை துப்பாக்கி வழங்குங்க ஒரு 10 பேருக்கு, நான் எல்லாத்தையும் கிளியர் பண்ணி தர்றேன்னு சொல்லி அரசாங்கம் அதை கேட்கல. அதுக்கு நான் என்ன செய்யலாம்? இன்றைக்கு புள்ளையான் போன உடனே புள்ளையான அடிச்சு கலைக்கிற அளவுக்கு வந்துச்சு நிலைமை. இன்றைக்கு உங்களுக்கு தெரியாது, அம்பாறை மாவட்டத்தில் ஹரிஸ் என்ற எம்பி, பொத்துவில் தொகுதியில முஷாரத் என்ற எம்பி, பச்சப்படு பிற்போக்குவாதியான ஒரு இனத்துவேசி விளங்குதானே. இன்றைக்கு பொத்துவில் உங்களுக்கு தெரியும், கனகர கிராமம், செங்காமம், ரொட்டை, ஜெய்கான்னு சொல்லி பல கிராமங்கள், tamil மக்களோட கிராமங்களை இன்றைக்கு சூறையாடி விளங்குதானே தாரவாத்து கொடுத்து கொண்டிருக்கிற இந்த ஹரிஸ் எம்பியும் இந்த முஷாரத்தை நான் பல தடவை கண்டிச்சு நான் இதுலையும் விடுற ஒரு எச்சரிக்கை ஹரிசுக்கும் முஷாரத் எம்பிக்கும், உங்களோட அட்டாசங்களை நீங்க உங்களை கூட வீட்டுக்குள்ள வச்சுக்கொள்ள வேணும், ரைட்? அப்பாவி tamil மக்கள் மேல திணிக்க கூடாது அம்பாறை மாவட்டத்தில். மேல் வடகிழக்கு மலையங்கள்ல வந்து tamil முஸ்லீம் சிங்களம் என்ற பேதம் இருக்கிறது, ஜாதி பேதம் இருக்க முடியாது. தயவு செய்து முஷாரத்துக்கு நாம் விடுற ஒரு கடைசி எச்சரிக்கை. அது மட்டுமில்லை, இன்றைக்கு கல்முனை பிரதேச tamil பிரதேச செயலகம் 38-40 வருட காலமாக அந்த பிரதேச செயலகம் அமைச்சரவையின் அங்கீகாரத்தோடு உருவாக்கப்பட்டது. லவ்கல பிரதேச செயலகம், பொத்துவில் பிரதேச செயலகம், பாரதி பிரதேச செயலகம், நாவிதம்பள்ளி பிரதேச செயலகம், ஓட்டமாவடி பிரதேச செயலகம், அதே வேளையில கல்முனை பிரதேச செயலகம், tamil வடக்கு பிரதேச செயலகம். மற்ற பிரதேச செயலகம் எல்லாம் கணக்காளரோட அந்த முழுமையான ஆளுமைக்குள்ள செயற்பட்டு கொண்டிருக்கு. கல்முனையில மாத்திரம் ஏன் அது வருது இல்லை? இந்த முஷாரத் என்ற ஒரு படு பிற்போக்குவாதே, அந்த முஷாரத் என்ற ஒரு இனத்துவேசி, உங்களோட இனத்துவேசத்துக்கெல்லாம் கெதியா நான் வைப்பேன் ஆப்பு, அதுல மாற்று கருத்து இல்லை. இன்றைக்கு என்னோட சிங்கள மக்கள், முஸ்லிம் மக்கள், கிறிஸ்தவ மக்கள் எல்லாரும் இணைஞ்சு கொண்டிருக்கிறாங்க ஈரோஸோட. ஈரோஸ் ஈழவர ஜனநாயக முன்னணி அரசியல் கட்சியின் பொதுச்சபை கூட்டம் 22/6/2024 சத்திரகொண்டான் திருமலை வீதி மட்டக்களப்பில் இன்று இடம்பெற்றது. உயிர் நீத்த உறவுகளுக்கு அகவணக்கத்துடன் அகவணக்க வணக்கம் முடிந்த கையோடு மத்திய குழு ஏனைய பதவிகள் அனைத்தும் கலைக்கப்பட்டது. கலைக்கப்பட்டு பொதுச்சபையின் தீர்வுக்கு அமைவாக வழங்கப்பட்டது. அதன் அடிப்படையில் மத்திய குழு உருவாக்கம் பெற்றது பொதுச்சபையின் அனுமதியோடு. அதேவேளை பதவி தாங்குனர்கள் பட்டியல் தவிசாளர், உபதவிசாளர், செயலாளர் நாயகம், பொருளாளர் உட்பட 11 மத்திய குழு உறுப்பினர்கள் பொதுச்சபையினால் தெரிவு செய்யப்பட்டு முழு அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதேவேளை இம்முறை புதிய தவிசாளராக வடமாகாணம் முல்லைத்தீவைச் சேர்ந்த திருவாளர் சத்தி கார்த்திகேசு ஜோகராசா அவர்கள் பொதுச்சபையால் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டதுடன் மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்த ஜேம்ஸ் நவரத்னராஜா திலீப் குமார் உபதவிசாளராகவும், ஏற்கனவே இக்கட்சியில் இருந்த பொருளாளர் சுப்பிரமணியம் சிவானந்தராஜா மீண்டும் பொருளாளராகவும், காலாகாலமாக இக்கட்சியையே அரவணைத்துக் கொண்டிருக்கின்ற ராஜநாதன் பிரபாகரன் மீண்டும் பொதுச்சபையின் ஏக மனதுடன் ஏக கோஷத்துடன் செயலாளர் நாயகமாக தெரிவு செய்யப்பட்டதும் முதற்கண் நன்றி பொதுச்சபைக்கும் சமூகம் தந்தவர்களுக்கும். இதில் பலதரப்பட்ட விடயங்கள் கலந்து ஆலோசிக்கப்பட்டது. ஏனைய அரசியல் tamil கட்சிகள் காலாகாலமாக எமது மக்களை ஏமாற்றியதன் விளைவு, அதால் ஏற்பட்ட விளைவு, மக்களின் அவல நிலை, தீபாவளிக்கு தீர்வு பெற்று தரலாம், கார்த்திகை பிள்ளை வீட்டுக்கு தீர்வு பெற்று தரலாம், தைப்பொங்கலுக்கு தீர்வு பெற்று தரலாம், சித்திரை வருடத்துக்கு தீர்வு பெற்று தரலாம் என்று சொல்லி எட்டா பழத்துக்கு அல்லது எட்டாத கனிக்கு கொட்டாவி விட்ட மாதிரி நாங்க ஏமாந்ததுதான் மிச்சம். இன்றைக்கு ஏமாந்து ஏமாந்து ஏமாத்தத்தின் உச்ச விளிம்புல tamil மக்கள் இருந்து கொண்டிருக்கிறாங்க. அதுக்கு காரணம் நாங்க தான், மக்கள் தான் காரணம். ஏமாறுறவன் ஏமாத்துறவன் இருக்கும் வரைக்கும், ஏமாறுற நாங்க இருக்கும் வரைக்கும் ஏமாத்துறவன் இருப்பான். இது யதார்த்தம். சோ இனிய மேலும் எங்கட மக்களை ஏமாற விட முடியாது. வடக்கு கிழக்கு மலையகம் தோறும் tamil மக்களை ஈரோஸ் பாரம் எடுக்க வேண்டிய காலத்தின் கட்டாயத்துக்குள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். நிச்சயமாக வடக்கு கிழக்கு tamil மலையகம் சார்ந்த tamil மக்களை இன்றிலிருந்து முழுமையாக ஈரோஸ் பாரம் எடுத்து விட்டது ஈழவர் ஜனநாயக முன்னணி. அந்த மக்களுடைய இன்ப துன்பங்கள் கஷ்ட நஷ்டங்கள்ல நாங்கள் நிச்சயமாக பங்கு கொண்டு அந்த மக்களுக்கான தேவையை எந்த அளவுக்கு வென்று கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வெல்லக்கூடிய ஆற்றல் எங்களுக்கு இருக்கு. அதற்கான அதிகாரத்தை பெற்றுக்கொள்றதுக்கு தான் இந்த பொதுச்சபை ஒன்று கூடல், அதற்கான நிர்வாக அலகு. அது மட்டுமில்லை, எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் யாரை ஆதரிக்கலாம் எவரை ஆதரிக்க கூடாது என்று கலந்து ஆலோசித்ததன் அடிப்படையில் எல்லா மட்டையும் ஒரு குட்டைக்குள்ள உருண மட்டும்தான். இப்ப அந்த சாத்தான் நல்லமா அல்லது இந்த பேய் நல்லமா அல்லது அந்த சனியன் நல்லமான்னு பார்த்தா ஏதோ இந்த சாத்தான் அந்த பேயை விட சனியனை விட இது கொஞ்சம் நல்லது மாதிரி தெரியுது. அந்த அடிப்படையில தற்போதுள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஆதரிக்கலாம்னு சொல்லி ஏகமனதாக பொதுக்குழு தீர்மானம் எட்டியுள்ளது. அவரை ஆதரிக்க வேண்டிய சில காரணங்களும் கலந்து ஆலோசிக்கப்பட்டது. காரணம் என்னன்னு சொன்னா, கடந்த காலங்களில் வந்து நாடு வறுமையில புரையோடிக்கொண்டு அறகல போராட்டம் என்று சொல்லி இந்த நாட்டை இன்னொரு தலைமைக்கு கையளிக்க வேண்டும் என்று கோட்டாபயா ஜனாதிபதி எத்தனிக்கிற வேளையில அனைத்து கட்சி தலைவர்களும் ஓடி ஒளிந்ததன் காரணமாக தற்போதுள்ள ஜனாதிபதி அது மேதகு ரணில் விக்ரமசிங்க பாரம் எடுத்து இன்னைக்கு பெட்ரோல் போலினா அல்லது டீசல் மண்ணெண்ணெய் போலின இல்லாம ஆக்கியிருக்கிறார். அதே நேரத்தில் குழந்தைகளுக்கான பால்மாக்கு தட்டுப்பாடு அலைஞ்சி திரிஞ்ச ஒரு வியூகம் இருந்தது. இன்றைக்கு பால்மா கிடைக்கக்கூடிய வண்ணம் இருக்கு. ஆனா விலை ஏற்றமா இருந்தாலும் மக்களுக்கான தேவை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு அளவுக்கு தன்னம் இந்த நாட்டை கொண்டு வழிநடத்திருக்கிறார் ஜனாதிபதி, தற்போதுள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. ஆகவே இந்த 1.5 வருட காலத்துக்குள்ள இவ்வளவு அபிவிருத்தியையும் சில நல்ல வேலை திட்டங்களையும் செய்து முடித்த ஜனாதிபதிக்கு இன்னும் ஒரு 5 வருட காலம் நாங்கள் வழங்குவோம் என்று சொன்னால் நிச்சயமாக அவரால் ஒரு கணிசமான அளவு இந்த நாட்டையும் மக்களையும் ஒரு ஒற்றுமை பாதத்தில் மட்டுமில்லை முன்னேற்ற முடியும் என்ற ஒரு எண்ணத்தோட்டம் எங்களுக்கு இருக்கு. அதன் காரணமாகவே நாங்கள் அவரை ஆதரிக்கிறதுக்கு எத்தனிக்கிறோம். அது மட்டுமில்லை, முழுமையான ஒரு தீர்மானமும் அதுதான். எதிர்வரும் தேர்தலில் வடக்கு கிழக்கு மலையகம் தோறும் ஈரோஸ் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியை ஆதரிக்கும்.
அரசியல் தீர்வு குறித்து ஈரோஸின் தற்பொழுது நிலைப்பாடு என்ன? 13 குறித்து தற்பொழுது பேசப்படுகின்றது. ஈரோஸின் நிலைப்பாடு tamil மக்களுக்கான அரசியல் தீர்வு குறித்து என்ன நிலைப்பாடு?
உங்களுக்கு தெரியும், இது சாதாரண ஒரு பாமரமானுக்கும் தெரியும், தென்கிழக்கு ஆசிய நாட்டுகளை ஒரு நாடு ரெண்டா பிரிய முடியாது. இது வரலாறு மட்டுமில்லை, யதார்த்தமும். இலங்கையில வடகிழக்கு மாகாணம் இணைந்து 13 அல்லது 13 பிளஸ் கொண்ட ஒரு நிர்வாக அலகு வரும் என்று சொன்னா இந்தியாவில் தமிழ்நாடு பிரியும். இதுதான் யதார்த்தம். சோ இந்தியா தமிழ்நாட்டை பிரிக்க தயார் இல்லை. அதே மாதிரி இலங்கையில வடகிழக்கு மாகாணத்தை பிரிக்கிறதுக்கும் தென்கிழக்கு ஆசிய நாடு தயார் இல்லை. கடந்த கால வரலாறுகள் அந்த ஜனாதிபதி ஆசனத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் 13வது திருத்தி சட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம், இல்ல 13 பிளஸ் நாங்க தருவோம் என்று சொல்லி எல்லாம் பேக்காட்டி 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 மக்கள்கிட்ட வாக்குகளை வசூலிச்சு கொண்டு பாராளுமன்ற கதிரையையும் ஜனாதிபதி கதிரையையும் சூடாக்கி போட்டு போன தலைவர்கள் எத்தனையோ பேர். இனி வரப்போற தலைவர்கள் வந்து இங்க 13 தர போறதும் இல்லை, 13 பிளஸ் தர போறதும் இல்லை. விலங்குதானே? ஐக்கிய இலங்கைக்குள்ள வடகிழக்கு மாகாணத்தில் உள்ள மாகாண சபைக்கு என்ன அதிகாரத்தை பெற்றுக் கொள்ளலாம், எங்கட tamil மக்களை எப்படி வாழ வைக்கலாம், எங்கட tamil மக்களுடைய பசி பட்டினியை எப்படி போக்கலாம், எங்கட tamil மக்கள் எப்படி இழந்த காணிகளை எப்படி மீட்டெடுக்கலாம் என்ற ஒரு பாதையைத்தான் நாங்க சரியா தெரிவு செய்ய வேணும். அதை தெரிவு செய்து கொண்டுதான் நாங்க யாரையும் ஆதரிக்கலாம் ஒழிய எழுந்தமனமாக ஈரோ கண்ணை மூடிக்கொண்டு யாரையும் ஆதரிக்கிறதுக்கும் தயார் இல்லை. விலங்குதானே? இன்றைக்கு 13வது திருத்தி சட்டத்தை அமலுக்கு கொண்டு வருவார் ரணில் விக்ரமசிங்கா அல்ல சஜித், அல்ல 13 பிளஸ் தருவார். எல்லாரும் வாக்களிங்கன்னு சொல்லி பொய் வாக்கு கொடுத்து வாக்கை வசூலித்து தார வாக்கு கொடுக்கறதுக்கு ஈரோஸ் தயார் இல்லை. நடக்கக்கூடிய எது நடக்குமோ அதன் ஊடாக பயணிக்கத்தான் ஈரோஸுக்கு தெரியும். அதான் யதார்த்தம், அதான் வரலாறுகளும். சோ ரணில் விக்ரமசிங்கவாலையும் 13 கொடுக்க போறதும் இல்லை, சஜித் வந்தாலும் கொடுக்க போறதும் இல்லை, சிங்கள தேசிய பேரினவாதிகள் அதை வழங்குறதுக்கு விட போறதும் இல்லை. இதுதான் உண்மை, யதார்த்த நிலை இதுதான். ஆகவே தீர்வு கூடிய விரைவில் ஒரு தீர்வை எட்டுமன் நினைக்கிறேன் நான். ஆனால் நாங்கள் எதிர்பார்க்கிற தீர்வு கிடைக்குமான்றதுதான் சாத்தியப்படாது. இன்னைக்கு போலீஸ் அதிகாரம், காணி அதிகாரம் என்ற வட்டத்துக்குள்ள நாங்கள் நிற்கிறோம். மத்திய அரசும் பெரும்பான்மையினமும் பேரினவாதிகளும் வந்து போலீஸ் அதிகாரத்தையும் காணி அதிகாரத்தையும் தர முடியாது என்ற ஒரு வட்டத்துக்குள்ள இருக்கிறாங்க. இப்ப அதுல ஒரு இழுபறி ஒன்று இருக்கு. இப்ப அது எந்த அளவுக்கு சாத்தியப்படும் என்று தெரியல. இப்ப நரேந்திர மோடி பாரத பிரதமரும் கடந்த வருடங்கள்ல இங்க வந்து 13 உடனடியாக கொடுக்க வேணும். ரணில் விக்ரமசிங்கவா கூப்பிட்டு சொன்னதும் அதுதான். அதே நேரத்தில் மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியையும் கூப்பிட்டு சொல்ற நேரம் மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதி என்ன சொன்னவர்? நான் 13 இல்ல 13 பிளஸ் கொடுப்பேன்னு சொன்னவர் இல்லையா? எங்க 13 பிளஸ், எங்க 13? இருந்ததையும் இழந்தாய் போச்சு.
இந்த சஹரான் குரூப் என்ற சஹரான் குரூப் இங்க இருக்கு, ரைட்? அங்க ஆயுதம் இருக்கு. அந்த ஆயுதத்தை கலையை ஈரோஸால முடியும். நான் சொன்னேன், நான் அரசாங்கத்துக்கு நான் சொன்னேன், நான் எங்களுக்கு கை துப்பாக்கி வழங்குங்க ஒரு 10 பேருக்கு, நான் எல்லாத்தையும் கிளியர் பண்ணி தர்றேன்னு சொல்லி அரசாங்கம் அதை கேட்கல. அதுக்கு நான் என்ன செய்யலாம்? இன்றைக்கு புள்ளையான் போன உடனே புள்ளையான அடிச்சு கலைக்கிற அளவுக்கு வந்துச்சு நிலைமை. இன்றைக்கு உங்களுக்கு தெரியாது, அம்பாறை மாவட்டத்தில் ஹரிஸ் என்ற எம்பி, பொத்துவில் தொகுதியில முஷாரத் என்ற எம்பி, பச்சைப்படு பிற்போக்குவாதியான ஒரு இனத்துவேசி விளங்குதானே. இன்றைக்கு பொத்துவில் உங்களுக்கு தெரியும், கனகர கிராமம், செங்காமம், ரொட்டை ஜெயிக்கான்னு சொல்லி பல கிராமங்கள், tamil மக்களோட கிராமங்களை இன்றைக்கு சூறையாடி விளங்குதானே தாரவாத்து கொடுத்து கொண்டிருக்கிற இந்த ஹரிஸ் எம்பியும் இந்த முஷாரத்தை நான் பல தடவை கண்டிச்சு. நான் இதுலையும் விடுற ஒரு எச்சரிக்கை ஹரிசுக்கும் முஷாரத் எம்பிக்கும், உங்களோட அட்டாசங்களை நீங்க உங்களை கூட வீட்டுக்குள்ள வச்சுக்கொள்ள வேணும், ரைட்? அப்பாவி tamil மக்கள் மேல திணிக்கக்கூடாது அம்பாறை மாவட்டத்தில். இதை மற்ற சமூகம், மற்ற அரசியல் கட்சி, மற்ற அமைப்புகள் கேட்காம இருக்கலாம். ஆனா ஈரோஸ் கேட்கும், ஈரோஸ் நிற்கும், ஈரோஸ் முகம் கொடுக்கும். ஹரிசுக்கும் முஷாரத்துக்கும் கொடுக்கிற கடைசி எச்சரிக்கை, நாங்க மதத்தால வேறுபட்டவர்களை ஒழிய இனத்தால ஒன்றுபட்டவர்கள் தமிழர்கள். நீங்க முஸ்லீம் முஸ்லீம் சொல்லி கொண்டிருக்கிறாது, நீங்க முஸ்லீம் இல்லையா, ரைட்? அதை கட்டவிழ்த்து விட வேணாம். நான் இனி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவேன், எனக்கு ரைட்ஸ் இருக்கு. நீங்க முஸ்லீம் மட்டும் மக்களை பிரிக்க கூடாது. நீங்க இஸ்லாமியர்கள். ஒரு உண்மையில ஒரு புனிதமான இஸ்லாமிய மதம். குர்ஆன்ல நல்லதுதான் சொல்லி கொண்டிருக்கிறாங்க, நல்லதுதான் போதிச்சு கொண்டிருக்கிறாங்க. நீங்க அரசியலுக்காக பிரிச்சு தார வாக்குறீங்க, ரைட்? இனிமேல் வடகிழக்கு மலையங்கள்ல வந்து tamil முஸ்லீம் சிங்களம் என்ற பேதம் இருக்கிறாது, ஜாதி பேதம் இருக்க முடியாது. தயவு செய்து முஷாரத்துக்கு நான் விடுற ஒரு கடைசி எச்சரிக்கை. அது மட்டுமில்லை, இன்றைக்கு கல்முனை பிரதேச tamil பிரதேச செயலகம் 38-40 வருட காலமாக அந்த பிரதேச செயலகம் அமைச்சரவையின் அங்கீகாரத்தோடு உருவாக்கப்பட்டது. லவ்கோல பிரதேச செயலகம், பொத்துவில் பிரதேச செயலகம், பாரதி பிரதேச செயலகம், நாவிதம்பள்ளி பிரதேச செயலகம், ஓட்டமாவடி பிரதேச செயலகம், அதே வேளையில கல்முனை பிரதேச செயலகம், tamil வடக்கு பிரதேச செயலகம். மற்ற பிரதேச செயலகம் எல்லாம் கணக்காளரோட அந்த முழுமையான ஆளுமைக்குள்ள செயற்பட்டு கொண்டிருக்கு. கல்முனையில மாத்திரம் ஏன் அது வருது இல்லை? இந்த முஷாரத் என்ற ஒரு படு பிற்போக்குவாதே, அந்த முஷாரத் என்ற ஒரு இனத்துவேசி, உங்களோட இனத்துவேசத்துக்கு எல்லாம் கெதியா நான் வைப்பேன் ஆப்பு, அதுல மாற்று கருத்து இல்லை. இன்றைக்கு என்னோட சிங்கள மக்கள், முஸ்லிம் மக்கள், கிறிஸ்தவ மக்கள் எல்லாரும் இணைஞ்சு கொண்டிருக்கிறாங்க ஈரோஸோட. ஈரோஸ்.